அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். gkastro அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வர்க்க சக்கரங்களுக்குடைய திரேக்கானத்துடைய பயன் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். பதினாறு விதமான வர்க்க சக்கரத்துல மூணாவது சக்கரம் தான் திரேக்கானம்னு சொல்லப்படக்கூடியது. ஒரு ராசியை முப்பது பாகை கொண்ட ஒரு ராசியை மூன்று சம பங்கா பிரிச்சோம்னா ஒரு திரேக்கானம் பத்து பாகை இருக்கும். அதுல முதல் பத்து பாகை நிற்கக்கூடிய கிரகங்களோ இல்ல அளவோ நிக்கிற வீட்டையே சொல்லும். ரெண்டாவது பத்து பாகை நின்ற வீட்டுல இருந்து அஞ்சாவது வீடை சொல்லும். மூணாவது பத்து பாகை நின்ற வீட்டுல இருந்து ஒன்பதாவது வீட்டை சொல்லும். அப்ப திரிகோணங்களை தான் இந்த திரேக்கானங்கள் மறைமுகமா சொல்ல வருது. இதுல நம்ம எப்படி இது வந்து கணித அறிஞர்களோட எப்படி பலன் சொல்றது அப்படின்னு எடுத்து பார்ப்போம். இதோட பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய அடையாளம் அப்படிங்கிறது இங்கதான் இருக்குது. இந்த திரைக்காணத்துல ஒருத்தருடைய அடையாளம் அப்படின்னு இருக்குது. அவருடைய தைரியம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அவருடைய தேடுதல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இந்த திரைக்காணம் தான் சொல்லுவோம். சகோதரருடைய ஒற்றுமை எப்படி இருக்கு, மூணாம் பாவத்துடைய விரிவாக்கம் தான் இந்த திரேக்காணம். மூணாம் பாவத்துல என்னென்னலாம் இருக்கோ அந்த மூணாம் பாவத்தோட பலன்னு சொல்லும்போது திரேக்கான சாட்டையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் சொல்லணுங்கிறத மாற்று கருத்து கிடையாது. இது கோவில் பிரசனங்கள்ல தெய்வத்துடைய வடிவங்களை விளக்கி சொல்றதுக்கு இது மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கவே முடியாது. அந்த ஒவ்வொரு பத்து பாய்க்கும் அந்த தெய்வத்துடைய உணர்வு, தெய்வத்துடைய பொருட்கள், தெய்வம் பேசக்கூடிய விதம், அதோடைய அடையாளம் அப்படியே எனர்ஜிக்கா, ரொம்ப எனர்ஜிக்கா இருக்கும். அப்படி ஒரு விஷயம் செய்யும். அதே நேரத்துல நம்ம சாதாரணமா பார்க்கும்போது உதாரணமா ரெண்டு பகைகிரகங்கள் சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கிறோம். கும்பத்திலேயே சேர்ந்திருக்கு. கும்பத்துல ஒன்பது டிகிரில செவ்வாயும் பதினோரு டிகிரில ராகு இருக்குன்னு வச்சுக்கிறோம். இப்ப செவ்வாய் ராகு கும்பத்துல இருக்கிறாங்க. செவ்வாய் ஒன்பது டிகிரில இருக்கிறாரு, ராகு பதினொன்னுல இருக்காரு. ராசிப்படிக்கு ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமா தான் இருக்காங்க. மூணு பாதிப்புல அது பாதிப்பை தான் கொடுக்கணும். ஆனா திரைக்காணத்துல பத்து பாகையில் நிற்கக்கூடிய செவ்வாய் நின்ற வீட்டிலேயே நிற்கும். பதினோரு பாகையில் நிற்கக்கூடிய ராகு நின்ற வீட்டுல இருந்து அஞ்சாவது வீட்டுல நிற்கும். அப்ப நின்ற வீட்டுல இருந்து அஞ்சாவது வீடுங்கிறது மி மிதுனத்துக்கு போயிடும்.
இப்ப ரெண்டுமே திரேக்காணத்துல ஒரு இடத்துல இல்லை. அப்ப இது தரக்கூடிய விபத்தும் காயங்களும் மிக குறைவானதாகத்தான் இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இது ரெண்டுமே பிரிஞ்சு வேற வேற இடங்கள் இருக்கிறதுனால இது மத்தியம வயசுக்கு மேலதான் பாதிப்பு அதிகமா கொடுக்கும். ராசிலையும் ஒரே இடத்துல திரேக்காணத்திலையும் ஒரே இடத்துல இருந்தா அது ஒரு பதினெட்டு வயசுக்குள்ள அது காயத்தை கொடுத்துட்டு தான் போகும். உதாரணமா அதே கும்பத்துல எட்டு டிகிரில செவ்வாயும் ஒரு ஆறு டிகிரில ராகு இருக்குன்னு வச்சுக்கிறோம். ராசி கட்டத்திலையும் அது அங்கதான் இருக்கும், திரேக்கான சக்கரத்திலையும் அங்கதான் இருக்கும். ஏன்னா பத்து பாய்க்குள்ள இருக்கிறதுனால. அப்படி இருக்கும்போது அது சிறு வயதிலேயே உலகம்னா என்ன, வாழ்க்கைன்னு தெரியும் போதே ஒரு காயத்தை கடுமையா கொடுத்துட்டு தான் போகும். அப்ப பகைக்கிறவங்களுடைய சேர்க்கை ராசி சக்கரத்துல எப்படி இருந்தாலும் திரேக்கான சக்கரத்துல வேறு வேற இடங்கள்ல இருக்கிறதுனால அந்த பகைகரத்தோட தாக்கம் குறைவா இருக்குங்கிறது ஒரு அற்புதமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு எளிமையான முறையை பார்த்தோம்னா ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திரேக்கான சக்கரத்துல நின்ற வீட்லயும் நிக்குதா ஒன்பதாவது வீட்டுல நிக்குதான்னு பாருங்க. மத்தியம திரேக்கானத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தை பத்தி கவலையே படாதீங்க, அது பெரும் விதமான உணர்வுகளை சலனத்தை தராது. இந்த முதல் திரேக்கானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஜாதகரை படாப்படுத்தும். ஆசை, கோபம், தாபம், வீரியம், பயம் எல்லாத்தையும் கொடுக்கும். கடைசி திரைக்கானத்துல கூடிய கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சந்தோஷம், அளவுக்கு அதிகமான வெற்றி அதில் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்ப ராசி சக்கரத்துல முதல் திரைக்காலத்துக்குரிய கிரகத்தை எடுத்து பார்க்கிறோம், அதோடைய ஆசை, பாச, கோப உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்துது. கடைசி திரைக்கானத்துல கூடிய கிரகங்கள் எடுத்து பார்க்கிறோம், அது அவருடைய வெற்றி விகிதத்தை அதிகப்படுத்துது, புகழ்ச்சியை அதிகப்படுத்துது, அடையாளத்தை அதிகப்படுத்துது அப்படிங்கிற ஒரு அற்புதமான நூ உணர்வுகள் அங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே நேரத்துல பகை கிரகங்கள் முதல் திரைக்காலத்துல ரொம்ப குறைஞ்ச பாகைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால நடக்கக்கூடிய காயங்கள் குடும்பத்துக்கு பெரிய லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறத திரைக்கானத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். இப்ப திரைக்கானத்துல நிறைய விஷயங்கள் இருந்தால் எளிமைப்படுத்துற ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு. ஒருத்தர் பாடகர் ஆகலாமா, இசையில ஜெயிக்க முடியுமா அப்படிலாம் கேட்கும்போது இந்த திரைக்கான வீட்டுல காற்று திரைக்கானத்துல கூடிய கிரகங்கள் தான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. அது ரெண்டாவது வெற்றி கொடுக்குறது நில வீட்டுல இருக்கக்கூடிய திரைக்கானங்கள். அதுலயும் பர்டிகுலரா நின்ற வீட்டிலேயே சமமான திரைக்காணத்துல, அதாவது பத்து பாகல் இருபது பாகல் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் தரக்கூடிய வெற்றியை விட மூணாவது திரைக்காணக்கூடிய கிரகங்களின் வெற்றிகள் காற்று கிரகங்கள் தான் ரொம்ப அற்புதமா இருக்கு. அதனால கலை உலகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்க. மூணாவது திரைக்காணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபதிகளை பெரிய வெற்றி அடைகிறாங்க. முதல் திரைக்காணக்கூடிய கிரகங்களுடைய தசாபதி காலங்கள் குறைவான வெற்றி அடைகிறாங்க. நடு மையம் சொல்லக்கூடிய பத்துல இருந்து இருபது பாகத்தில் கூடிய கிரகங்களுடைய கிரகங்கள் பெரிய வெற்றியை கொடுக்கறதுல சீரா கொண்டு போயிட்டு இருக்கு.
இந்த திரேக்காணம் காற்று வீட்டுல, அதுவும் குறிப்பாக மிதுனத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பிகழை கொடுக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். கோவில் பிரசனங்கள்ல ஒரு தெய்வம் எப்படிலாம் இருக்கும், அதோட வடிவங்கள்லாம் என்னமா இருக்கும், எப்படி உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு தெய்வத்துடைய அங்க அடையாளங்கள், கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள், வில்லா அம்பா வேதமா அப்படி அதில் உணர்ந்து பார்ப்பதற்கு திரேக்காணத்தை விட்டா வேற வழியே இல்லை. உதாரணமா இப்படி பார்ப்போம். மேஷத்துல ஒரு கிரகம் மூணாவது திரைக்காணத்துல இருக்கு வச்சுக்குவோம். மூணாவது திரைக்காணம்னா இருபதுல இருந்து முப்பது பாகை, அது தனுசுக்கு தான் வரும். அந்த தனுசுல நிற்கக்கூடிய கிரகம் எப்படி வச்சிருக்கோம்னா, கையில வேத புக்கு வச்சிருக்கோம், துளசி மாலை வச்சிருக்கோம், இல்லை ஒரு நல்ல மாலை வச்சிருக்கோம், தாமரை வச்சிருக்கோம். அந்த தனுசோடைய அடையாளங்களை தான் அந்த கையில வச்சிருக்கோம். அதுவே மேசத்துல பத்துல இருந்து இருபது பாகைக்குள்ள ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது ஒரு சிங்க வாகனத்துல இருக்கும், சிங்கத்தை முன்னால வச்சிருக்கோம், ரெண்டு குழந்தைகளை கையில வச்சிருக்கோம் அப்படின்னு சிம்மத்தோட அடையாளம் தனக்கு முன்னால வச்சிருக்கும். அதுவே மேசத்துல முதல் பத்து பாகையில இருந்துச்சுன்னா உக்ரமா இருக்கும், கோபமா இருக்கும், பார்க்கவே முகம் விகாரமா இருக்கும், எடுத்தா கௌத்தம் அடிக்க போறங்கிற மாதிரி ஒரு உக்ர தெய்வத்தை பார்த்தா உணர முடியும். சில நேரங்களில் மனித தலை இல்லாம வேறொரு மிருகத்தலையில கொண்ட, இல்லைன்னா ஒரு ஜந்துக்கள் கூடிய தலைகளை கூட இருக்கலாம், வெறும் தலை மட்டும் இருக்கக்கூடிய தெய்வமா கூட இருக்கலாம். அப்படி ஒரே வீட்டுல இருக்குன்னு எடுத்துக்கிறாம அதுக்கு முன்னாலே நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு சொல்றதுக்கு திரைக்கான மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற இது இல்லை. இந்த வர்க்க சக்கரத்துல நிறைய வர்க்க சக்கரங்கள் இருந்தாலும் கூட ஒரு ஒரு பாவத்துக்கும் விசால அந்த ஒரு ஒரு விரிவாக்கம் இருக்கு. அப்ப திரைக்காணம்ங்கிறது மூணாம் பாவத்தோட விரிவாக்கம் தெரிஞ்சோம்னா மூணாம் பாவத்தை பத்தி எது கேள்வி கேட்டாலும் திரைக்கான சாட்டை பக்கத்துல சேர்த்து சொல்லும் போதுதான் சிறப்பா இருக்கும். இந்த மூணாவது திரைக்காணத்தை எல்லா கிரகங்களுமே ஆளுது. அலங்காரத்தை சுக்கிரனும், தைரியத்தை செவ்வாயும், நிர்வாகத்தை சூரியனும், பயத்தை ராகும் திரைக்காணத்துல என்ன மாதிரி சொல்றதுக்கு சிறப்பா பயன்படுது. ஒரு ஒருவருக்கு ஒரு தனித்தன்மையை அதை நம்ம பார்க்க முடியும். நம்ம ஜி கே ஸ்டோல இந்த வர்க்க சக்கரங்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு போனதுக்காக சிறப்பு வகுப்புகளாக நம்ம நடத்திருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இருந்தாலும் இந்த வர்க்கத்துல மூணே மூணு சிறப்பு வர்க்கத்தை மட்டும் கொண்டு போறோம். அதுக்கு முன்னால ஜோதிடம் எல்லார் வீட்டுக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி சிறந்த பாடத்திட்டங்களா பண்ணி வகுப்புகள் நடத்திட்டு வர்றோம். படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கு. ஒரு அற்புதமான வகுப்பு. தன்னை தான் அறிந்து வகுத்து கொள்ள, தன்னை தான் அறிந்து வழிநடத்தி கொள்ள, தன்னை தான் அறிந்து குடும்பத்தை நகர்த்தி செல்ல அற்புதமான ஒரு ஜோதிட முறையா இருக்கும். படிக்கணும் விருப்பம் இருக்க கீழே நம்ம தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். அது இல்லாம ragukethuக்களை பத்தின வகுப்புகளை ஆன்லைன்ல ஆகஸ்ட் மாசம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் வரைக்கும் நடக்க காத்திருக்கு. படிக்கணும் விருப்பம் இருக்கு, அதுலையும் பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு வித்தை படிப்பதற்கு நம்ம எப்படி தயாராகிறோம்னா, நம்ம கூட ஒரு நபரை சேர்த்துக்கிட்டு வாழ்ற மாதிரியான வாழ்க்கை.
இதை சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒரு வித்தையை படிப்பதற்கு முன் நாம், படித்ததற்கு பின் நாம் அப்படின்னு விரிச்சு பார்க்கும்போது ஜோதிடம் படிச்சதுக்கு பின்னால் நீங்க கூட ஒரு ஆணை பலத்தோட வாழ்வதை உணர முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவுகளை சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.